தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
விஜயுடைய பேச்சை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? குறிப்பாக பாஜகவோடு நேரடி கூட்டணி கிடையாதுன்னு இருக்காரு. பாஜகவையும் திமுகவையும் இறங்கி அடிச்சிருக்காரு.
திமுகவையும் பிஜேபியும் விமர்சனம் பண்றாருன்னா இங்கே இது ஆளுங்கட்சி, அங்கே அது ஆளுங்கட்சி, அதுக்கு விமர்சனம் பண்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். மற்றபடி அவர் கூட்டணிக்கு வருவாரான்னு தெரியாது. ஆனா அவருடைய இந்த முடிவு வந்து நல்ல முடிவா அப்படின்னா ஒரு கேள்வி. விஜய் தனியா நிற்கிறதால யாருக்கு பாதிப்பு அப்படின்னா பெரிய அளவுல வந்து திமுக கூட்டணிக்கு பாதிப்பு இருக்கலாம்.
எப்படி சார் சொல்றீங்க? விஜய் தனித்து நிற்பதால் திமுக கூட்டணிக்கு என்ன பாதிப்பு வந்துட போகுது?
12% ஓட்டுல ஒரு 2% எதிர பிரிஞ்சு போகும் சிறுபான்மை ஓட்டு, இஸ்லாமிய கிறிஸ்தவர் ஓட்டு.
ஓகே ஓகே.
10% திமுக கூட்டணி. அப்ப அந்த 10% நீங்க அட்லீஸ்ட் ஒரு 3% 4% விஜய்க்கு போக வாய்ப்பு இருக்குல்ல.
விஜய்க்கு ஏன் தலைமையில தான் கூட்டணிங்கிறாரு, நான் தான் முதல்வர் வேட்பாளருங்கிறாரு. விஜயை நம்பி யார் சார் வருவாங்க?
இப்போ நீங்க சொன்னீங்களே பிப்ரவரியில, எப்போ போன பிப்ரவரியில சொன்னார் உங்க தலைமையில கூட்டணின்னு.
ஆமா,
இன்னைக்கு வரைக்கும் யார் போயிருக்கா?
யாரும் போல.
நம்ம அதிமுக சொல்லிட்டு இருக்காங்க, அதிமுக மெகா கூட்டணி வைப்பாங்கன்னு. ஆனால் யாரும் போல யாரும் போலன்னு. அதை நம்பியாவது போன தடவை தேமுதிக வந்துச்சு, மற்ற சின்ன கட்சிகள் வந்துச்சு.
எஸ்டிபிஐ வந்தாங்க.
ஆமாம், இன்னைக்கு வரைக்கும் 1.5 வருஷம் ஆகுது, விஜயை நம்பி யார் போயிருக்கா?
எடப்பாடியார் யாத்திரை எந்த அளவுக்கு வித்தியாசமா இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
இந்த முறை என்ன செய்யறாருன்னா நேரடியாக மக்கள் மத்தியில போய் நம்ம இதை சொல்லணும். அவருக்கு ஒரு எண்ணம்,
மக்கள் மத்தியில திமுக அம்பலப்படுத்துவாருங்கிறீங்க.
கண்டிப்பா அம்பலப்படுத்துவார்.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் திருமிகு பொன் வில்சன் அவர்கள் உள்ளார். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நான் நலமா இருக்கேன்.
சார், விஜயனுடைய இந்த செயற்குழு கூட்டம் நேற்று நடந்திருக்கு. அதுல சில பல முக்கியமான விஷயங்களை விஜய் உடச்சே பேசியிருக்காரு. விஜயுடைய பேச்சை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? குறிப்பாக பாஜகவோடு நேரடி கூட்டணி கிடையாதுன்னு இருக்காரு. பாஜகவையும் திமுகவையும் இறங்கி அடிச்சிருக்காரு. சுயநல அரசியல் லாபங்களோடு பாஜகவோடு கூட்டணி வைக்க நாங்க முன்னும் திமுகவோ அதிமுகவோ கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜயனுடைய பேச்சு நேத்திக்கு வந்து விஜய் நிச்சயமாக என்டிஏ கூட்டணிக்கு வருவார்னு ஹேஷியங்களாக பேசப்பட்ட நிலையில பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு மிக உறுதியா எடுத்திருக்காரு. அதை தீர்மானமாவே போட்டிருக்காங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வர்றது வந்து ஒரு ஆதங்கத்தில் சொன்னது ஒழிய யாருக்குமே வந்து வருவாரான்றது நிச்சயம் கிடையாது. ஏன்னா அவர் பிஜேபி கிடையாது, திமுக கிடையாது, அந்த எண்ணத்தில் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் என்னென்னா அவர் தனிப்பட்ட முறையில் வெற்றி பெற முடியுமா யதார்த்தம் அப்படின்ற கணக்கில் தான் இருமுனை போட்டியாக இருக்கணுன்ற கணக்கில் சொன்னது. ஏதாவது ஒரு பக்கம் அவர் நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது தேர்தல் நெருங்கும் போது.
இருமுனை போட்டினா எனக்கு புரியல சார்.
அதிமுக திமுக இதுதான் வரும் எப்போவுமே.
சரி,
அந்த இருமுனை போட்டியில் வந்து அவர் ஏதாவது ஒரு பக்கம் நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது கடைசி நேரத்தில் அப்படின்றது தான் எல்லாருடைய எண்ணமும் இருந்துச்சு.
ஓகே.
அவ்வளோதான். மற்றபடி பிஜேபி அதிமுக கூட கூட்டணி வைக்காத நிலையில கூட அவர் ஒன்றும் அதிமுக பக்கம் வரலையே, அதிமுக வருவேன்னு சொல்லலையே. அப்பவும் அதே தான் சொல்லியிருந்தார், எங்கள் தலைமையில் தான் கூட்டணி. பிஜேபி வந்து அதிமுக கூட்டணியில் வந்து இந்த ஏப்ரல் தான், ஏப்ரலில் வந்துச்சு.
ஆமா, ஏப்ரல் 11.
ஆமாம், அதுக்கு அவர் கட்சி ஆரம்பித்து அப்பயே ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமா.
ஆனால் அவர் வந்து நாங்கள் அதிமுக கூட்டணி பக்கம் நிற்கணும்னு சொல்லவே இல்லையே. எங்கள் தலைமையில் கூட்டணி, எங்கள் தலைமையில் கூட்டணி.
ஆனா அதிமுகவுடன் சில முன்னணி அமைச்சர்கள் வந்து விஜய் அதிமுகவுக்கு வரணுங்கிற ஒரு கோரிக்கையெல்லாம் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவை தான் சார் அதிமுகவை போற போக்குல தான் விமர்சனம் பண்ணியிருக்காரே தவிர, ஆனாலும் பாஜக அளவுக்கு அதிமுகவை விமர்சனம் பண்ணவே இல்லை. கொள்கை எதிரி, பிளவுவாத சக்தின்னு பாஜகவை ரொம்ப கடுமையான வார்த்தைகள்ல பேசின விஜய் அதிமுக விமர்சனம் பண்ணவே இல்லை. இதன் காரணமாக அதிமுக கூட்டணிக்கான கதவை வந்து விஜய் ஓபன் பண்ணி வச்சிருக்காருங்கிற ஒரு பார்வையும் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இதை பத்தி
இல்ல, அது நிச்சயமான்றது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இங்க பிஜேபி இருக்குது, அவர் சொன்ன கணக்கு பிரகாரம் பார்த்தா அவர் அதிமுக திமுகவையும் பிஜேபியும் விமர்சனம் பண்றாருன்னா ஆளுங்கட்சி, இங்கே இது ஆளுங்கட்சி, அங்கே அது ஆளுங்கட்சி, அதுக்கு விமர்சனம் பண்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். மற்றபடி அவர் கூட்டணிக்கு வருவாரான்னு தெரியாது. ஆனால் அவருடைய இந்த முடிவு வந்து இது வந்து நல்ல முடிவா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
வர தேர்தலுக்கு இதே 2024 அவர் தேர்தல் காலத்தில் சந்திச்சிருந்தாருன்னா அந்த முடிவை தெரிஞ்சுட்டு அவர் முடிவு எடுத்திருந்தாருன்னா ரைட். இப்போ வந்து அவர் இன்னும் அவரோட நிலைப்பாடே என்னன்னு தெரியல, அதாவது தேர்தல் முடிவு என்னன்னு தெரியல. அவருக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு சதவீதம் இருக்கும், எந்த அளவுக்கு இருக்கும், அவர் எந்த அளவுக்கு தாக்கத்தை உண்டு பண்ணுவார். இன்னொன்று அவர் இன்னும் ஃபீல்டுக்கே வரல, ஏதோ ஒன்று ரெண்டு அங்கேயும் இங்கேயுமா வராரு ஒழிய மொத்தத்துக்கும் களத்தில் வந்து அவர் சந்திக்கல, நிருபர்களை சந்திக்கல, இது வரைக்கும் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரியும் எதுவும் சொல்லலை. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அதாவது தேர்தல் களம்ன்றது சாதாரண களம் கிடையாது.
ஓகே.
இன்னொன்று, யாருடைய ஓட்டு அவருக்கு போகும்.
ஓகே.
இப்போ நீங்கள் ஒரு பக்கம் கணக்கு போட்டிங்கன்னா என்ன செய்வாங்க, அவர் மனசில் இருக்கிறது என்னென்னா, ஒருவேளை சிறுபான்மை ஓட்டு, பட்டியலின ஓட்டு இப்படின்னு மனசில் இருக்குதோ, அந்த எண்ணத்துக்காக தனியாக நிற்கலான்னு யோசிக்கிறாரோ அப்படின்னு யோசிக்கலாம்.
ஓகே, சிறுபான்மையினர் அதே போல பட்டியலின மக்கள் ஓட்டுக்களை விஜய் குறிவைக்கிறார்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம், அவருடைய ரசிகர்களை தாண்டி.
ஓகே.
ரசிகர்கள் ஏன்னா ரசிகர்கள் ஓட்டு பத்தாது, ரசிகர்களை தாண்டி அவருக்கு வந்து வாக்காளர்கள் தொண்டர்கள் ஓட்டு வேணும்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது அப்போ ஒருவேளை அதான் இருக்குமோ அந்த எண்ணம் இருக்கலாம் அவருக்கு.
சரி.
அதனால இப்போ விஜய் தனியாக நிற்கிறதால யாருக்கு பாதிப்பு அப்படின்னா பெரிய அளவில் வந்து ஓரளவு திமுக கூட்டணிக்கு பாதிப்பு இருக்கலாம்.
எப்படி சார் சொல்றீங்க? விஜய் தனித்து நிற்பதால் திமுக கூட்டணிக்கு என்ன பாதிப்பு வந்துட போகுது?
தமிழ்நாட்டில் சிறுபான்மை ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா 12லேருந்து 15%.
ஆமா சார்.
என்ன?
ஆமா
ஆமாம். சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்லேயே 6 6 12 இருக்குது.
ஆமா
15%ன்னு வச்சுக்கோங்க. 15% ஒரு 2% 3% ஓட்டு போட மாட்டாங்க நார்மலாக வாக்காளர்கள். அதான் 70% 75% பதிவாகும், ஆமாம்.
ஆமா, போல் ஆகும்.
மீதி ஒரு 12% வச்சுக்கோங்க. 12% ஓட்டில் ஒரு 2% எதிர பிரிஞ்சு போகும் சிறுபான்மை ஓட்டு, இஸ்லாமிய கிறிஸ்தவர் ஓட்டு.
ஓகே ஓகே.
10% திமுக கூட்டணி.
இது கடந்த காலங்களில் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா.
10%. அப்போது ஸ்டார்டிங்கே திமுக எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா, மற்ற கட்சியெல்லாம் 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், இவங்க 10% ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஆமா.
கரெக்டாக 10% ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த 10% நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 3% 4% விஜய்க்கு வாய்ப்பு இருக்குல்ல.
விஜய்க்கு
இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு வந்தால் நம்மளுக்கு அது வராது அப்படின்ற எண்ணம் அவருக்கு இருக்கலாம்.
ஓகே.
அது வெற்றிக்கு வழிவகுக்குமானா அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி.
சரி, விஜயால வந்து வெற்றி பெற முடியாதுன்னு சொல்ல வரீங்க. விஜய் வந்து கூட்டணிக்கு போயிருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியுங்கிறீங்க. ஆனா கூட்டணிக்கு போயிட்டாருன்னா விஜயோடைய தனித்தன்மை போயிருமே சார்.
இல்லை, எல்லாருக்குமே தனித்தன்மைன்னு ஒன்று தனியாக இருக்கும். தேர்தல் கூட்டணிக்கும் அந்த தனித்தன்மைக்கும் கொள்கைக்கும் சம்மந்தம் கிடையாது. இப்போ அப்படி பார்த்தா காங்கிரஸுக்கு தனித்தன்மை போயிடுமே திமுக கூட போனதால். இப்போ செல்வ பிறந்த என்ன சொன்னார், பாட்டாளி மக்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகளும் ஒரே அணியில் இருக்கலாமே அப்படின்னாரு கடந்த காலத்தில்.
ஆமா.
அப்போ தனித்தன்மை என்ன ஆகுது? அப்போ எல்லா கட்சிகளுக்கும் தனித்தன்மை இருக்கும்.
சரி.
ஆனால் தேர்தல் நேரத்தில் வெற்றிக்கான வியூகம் அமைப்பாங்க, அவ்வளோதான், ஒரு பொது நோக்கம். இப்போ விஜய்க்கு என்னென்னா திமுகவை வீழ்த்தணும், இதுதானே இப்போ நோக்கம். இப்போ பிஜேபியை வீழ்த்தணும்னு நோக்கமா? பிஜேபியே இல்லையே.
திமுகவை வீழ்த்தணுங்கிறது தான் விஜயுடைய நோக்கம்.
அப்போ திமுக வீழ்த்துற வியூகத்திற்கு என்ன செய்யணும், அதை வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக வச்சிருப்பாரு அப்படின்ற எண்ணத்தில் மற்றவங்க சொன்னது. இது வந்து அவர் திமுக அதிமுக கூட்டணிக்கு வந்துட்டதால பெரிய அட்வான்டேஜ் கிடைக்கும்னு யாரும் நினைக்கல, யாரும் நினைக்க முடியாது.
சரி.
அப்படி பெரிய அட்வான்டேஜ் கிடைக்கும்னு நினைக்க முடியாது. ஆனால் ஓரளவுக்கு அட்வான்டேஜ் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த கூட்டணி வந்தாருன்னா ஓரளவுக்கு அட்வான்டேஜ். ஆனால் ஓட்டு இழப்பும் அது தனிப்பட்ட முறையில் இருக்கும், அதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா சிறுபான்மை ஓட்டில் கொஞ்சம் இழப்பு இருக்கலாம் அவருக்கு. இப்போ இதெல்லாம் கணக்கு போடுவாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி 4 முனை போட்டியா அப்படின்னா 4 முனை போட்டியாக இருக்காது. முதல் 2 முனை தான் முக்கியமானதாக இருக்கும்.
சார், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அதிமுக பாஜக கூட்டணி இருக்கு, விஜய் வேற இருக்காரு, நாம் தமிழர் சீமான் ஒருத்தவர் இருக்காரு சார். மொத்தம் 4 முனை தான் சார். இதை வந்து எப்படி நம்ம 2 முனையா சுருக்க முடியும்?
இல்லை 4 முனை இல்லை, அதுக்கப்புறம் யார் யார் வராங்கன்றது அதெல்லாம் 5 முனை 6 முனை 7 முனைன்னு சொல்லிட்டே போகலாம்.
ஒவ்வொருத்தர்.
முதல் 2 முனையும் அபவ் 35%.
ஆனா இப்போ ஏடிஎம்கே 24 தானே இருக்கு.
இப்போ ஏடிஎம்கேக்கு எப்படி 24 இருக்கும் நீங்களே சொல்லுங்கள்.
லாஸ்ட் எலெக்ஷன்ல வந்து 24% தானே வந்து அவங்களுக்கு வந்து ஓட்டு சதவீதம் வந்திருக்கு.
பிஜேபி கூட்டணி அப்போ ரெண்டும் சேர்த்தா ஒன்றா தானே இருக்காங்க, அலையன்ஸில் இருக்காங்கல்ல.
18%. ஆமா
அப்போ 2 பேரும் ஒன்றா தானே இருக்காங்க.
ஆமா
இது 18 அது 23னா கூட ஒன்றா தானே இருக்காங்க.
ஆமா.
அதனால் அதான் நான் சொன்னேன் அபோவ் 35. நான் சேஃப்டிக்கு சொல்கிறேன், அபோவ் 40 கூட இருக்கலாம், அபோவ் 40 இருக்கலாம், அபோவ் 35.
சரி. ஆமா. 25.
இப்போ அந்த அபோவ் 35க்கு கொஞ்சம் கிட்ட நெருங்குற அளவுக்காவது 3வது முனை 4வது முனை இருக்குதா?
சீமான் கிட்ட ஒரு 8% இருக்கு.
நான் சொல்ல அபோவ் 35 சொன்னேன். அப்போ இவங்க 2 பேரும் என்னவா இருக்க முடியும்னா, கேம் ஸ்பாய்லராக இருக்க முடியும்.
ஓகே.
யாராவது ஒருத்தரோட வெற்றியை தடுக்க முடியும், தான் வெற்றி பெறுறது பெரிய கஷ்டம்.
விஜயால திமுக வெற்றியை தடுத்துற முடியுமா சார்?
எந்த வெற்றியை தடுக்கிறாங்கன்னு யாருக்கு தெரியும்? திமுக வெற்றியை தடுக்கிறாங்களா, அதிமுக கூட்டணி வெற்றியை தடுக்கிறாங்களான்னு யாருக்கு தெரியும்?
அதிமுக. ஓகே.
அவங்க மொத்தத்தில் ஏதோ ஒரு வெற்றியை தடுக்கிற இடத்துல தான் இன்னைக்கு இருப்பாங்க. நாளைக்கு அவங்க வளர்றது, நாளைக்கு அவங்க பிரம்மாண்டமாக போகிறது அது வேற விஷயம்.
ஓகே.
இன்னைக்கு நிலைமைக்கு சொல்கிறேன் நான்.
ம் ம்
2000 அது எப்படின்னா, அதில் ஏதோ பழைய அனுபவத்தை வச்சு எதை சொல்கிறேன்னா, ஆளுங்கட்சியை வந்து வீழ்த்துற இடத்துல தான் அவங்க இருப்பாங்க தனியாக நின்றா அப்படின்றது ஒரு கணிசமாக.
ஓகே. எப்படி மக்கள் நல கூட்டணி வந்து திமுக வெற்றியை வந்து தடுத்தாங்களோ அது மாதிரி சொல்றீங்களா?
இல்லை, அந்த மாதிரி கூட்டணி சொல்ல, தனிப்பட்ட கட்சியே சொல்கிறேன் நான்.
ம் ம்.
2006 2005 வந்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தேமுதிக.
ஆமா.
விஜயகாந்த் வந்து மாபெரும் மாஸ் லீடர் அந்த இடத்துல உருவானார் பெரிய அளவில். 2006 தேர்தலில் தனியாக நிற்கிறாங்க. தனியாக நிற்கும்போது என்னாச்சு, விருதாச்சலத்தில் அவர் ஜெயிக்கிறாரு. கிட்டத்தட்ட 11 இடங்கள்ல 20% மேலே ஓட்டு வாங்கினாங்க.
ஆமா.
கிட்டத்தட்ட 33% 15லேருந்து 20%, ஒரு 40 இடத்துல வந்து 10% ஓட்டு. இப்படி ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அப்போ வந்த முதல் தடவை 8.5% வாங்கினாங்க.
ஆமா. 8.5
விருதாச்சலத்தில் அவர் மட்டும் ஜெயிச்சார்.
ஜெயிச்சார்.
யார் தோற்கடிக்கப்பட்டார்? ஆளுங்கட்சி தோற்கடிக்கப்பட்டார்.
அதிமுக தோற்கடிக்கப்பட்டது.
தோற்கட்சி திமுக வந்துச்சு. ரைட்.
அதுவும் மைனாரிட்டியா தான் திமுக வந்திருந்தாங்க.
இப்போ அதுதான் சொல்கிறேன். அப்போ அவங்க தனியாக நின்றாலும் எதிர்கட்சிக்கு தான் வாய்ப்பு கிடைக்குது, பிரதான எதிர்கட்சிக்கு.
ஓகே.
அதே அடுத்த எலெக்ஷனில் கூட்டணியில் நின்றாங்க. கூட்டணியில் நிற்கும் போதும் எதிர்கட்சிக்கு வாய்ப்பு கிடைக்குது.
ஆமா.
எதிர்கட்சி பக்கம் கூட்டணியில் நின்றாலும் வாய்ப்பு கிடைக்குது. அப்போது அதை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிமுக இப்போ அவர் தனியாக நின்றாலும் அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு, அதிமுக கூட சேர்ந்திருந்தாலும் அதிமுக கூட்டணி பிரகாசமான வாய்ப்பு.
2006ல வந்து விஜயகாந்த் என்ன ரோல் பிளே பண்ணாரோ அதே மாதிரியான ஒரு ரோல் பிளே பண்ண விஜய் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா சார்?
அந்த ரோல் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஆமாம், இப்போ சினி ஃபீல்ட்லேருந்து வந்தவர் அதே மாதிரி ஒரு மாஸ் லீடராக அப்போ வந்தார்.
ஓகே. விஜய் ஜெயிக்கலாம்.
இவரை விட விஜயகாந்துக்கு அனுபவம் அதிகம். சினி ஃபீல்ட்லேயே என்ன பேர் அவர், எம்ஜிஆருக்கு அடுத்தது கொடை வள்ளல்.
ஆமா.
ராவுத்தர் ஃபிலிம்ஸில் எப்படி வடலூர் வள்ளலாருக்கு 24 மணி நேரமும் போஜனம் மற்றவங்களுக்கு கொடுக்கப்படுமோ, உணவு கொடுக்கப்படுமோ, அது போல் ராவுத்தர் ஃபிலிம்ஸுக்கு போனால் யாருக்கு வேணாலும் எல்லா நேரத்துலையும் உணவு கொடுக்கப்படும் அப்பவே பேர் வாங்கினவர். அவர் நடிச்சுன்னு இருக்கும்போது, அவர் வந்து அரசியலுக்கே வராத காலத்திலே.
ஆமா.
அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நடிகர் சங்க தலைவராகி, நடிகர் சங்க தலைவராக இருந்து நடிகர் சங்கத்துக்கே ஒரு பரிணாம வளர்ச்சியை கொடுத்தவர்.
ஆமா.
அந்த அனுபவத்தோட அந்த மாஸ் லீடராக வராரு அவர்.
ஓகே.
அப்படி இருக்கும்போதே 8.5%. அப்போது ஆளுங்கட்சியோட கேம் ஸ்பாய்லராக இருந்தார். தொடர்ந்து அடுத்தது கூட்டணியில் வைக்கும் போது அதே மாதிரி ஆச்சு.
விஜய் திமுக வெற்றியை தடுப்பாருன்னு சொல்ல வரீங்க.
இதுதான் வாய்ப்பு இருக்குது, இதுதான் வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்.
தனியாக நின்றாலும் இதுதான் வாய்ப்பு இருக்குது, அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் இதுதான் வாய்ப்பு இருக்குது அப்படின்றத ஒரு பக்கம் நான் சொல்கிறது.
ஓகே. ம் ம்.
இன்னொன்று, அவர் களத்துக்கு இன்னும் வரல, இன்னும் ஃபீல்டுக்கு வந்து டைரெக்டாக ஃபுல்லாக வந்து இறங்கணும்.
சார் பரந்தூருக்கு போயிருக்காரு, சமீபத்துல கஸ்டோடியல் டெத்தான அஜித் வீட்டுக்கு போயிருக்காரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் இருக்கிற பிரச்சனைகள், நீங்கள் வந்து எதாவது செலக்டடாக நம்ம செய்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
களத்துக்கே வரமாட்டேங்கிறாருன்னு நாம எப்படி சொல்றது? ம்.
இப்போ அது வந்து நம்ம திருமாவளவன் ஐயாவும் போகிறாரு, செல்வ பெருந்தகை போய் பார்க்குறாரு, நீங்கள் அஜித் வீட்டை சொல்கிறீங்க அப்படின் போது, ஆனால் மக்கள் எதை பெருசாக பார்ப்பாங்க அப்படின்னா, ஆளுங்கட்சி திரு ஸ்டாலின் ஃபோனில் பேசினார், எதிர்கட்சி தலைவர் ஃபோனில் பேசினார், இதுதான் கன்சிடரேஷன்.
ஆமா, போன்ல பேசினது, போன்ல பேசினது,
அதாவது கட்சி தலைவரை விட முதலமைச்சரோ எதிர்கட்சி தலைவரோ அதுதான் அதை மெயினாக பார்ப்பாங்க.
எதிர்கட்சி தலைவரும்.
மற்றதெல்லாம் வந்து இவர் போறார், நான் வரவேற்கிறேன் இல்லைன்னு சொல்லலை.
ஓகே. ம் ம்
ஆனால் அன்றாட பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுல்ல, அது ப்ளஸ் சொல்யூஷன் அடுத்த கட்டத்துக்கு வரணும்ல, எல்லாத்துலேயும் வந்து கீழே நின்று போராடணும் அந்த விஷயம்.
ஓகே.
அடுத்தது அவருக்கு அடுத்தது நீங்கள் அடையாளம் படுத்தக்கூடிய தலைவர் யார் விஜய் கட்சியில்?
புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, ஆதவர்ஜுனா இருக்காரு.
அப்போ ஏன் ஆனந்த் மட்டும்தான், புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் அரசியல்வாதி.
ஆதவர்ஜுனா சொல்ல மாட்டீங்களா
ஆதவ் அர்ஜுனா எப்படி அரசியல்வாதி கணக்கில் வரும்?
சார்? நேற்று திமுக வெளு வெளுன்னு வெளுத்திருக்காரு சார். அந்த லாக்அப் டெத் இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் திமுகவை நோக்கி மிக கூர்மையான விமர்சனங்கள் வைக்கிறார் ஆதவர்ஜுனா. அவர் நீங்க வந்து அரசியல்வாதியை ஏத்துக்க மாட்டீங்களா?
நான் என்ன சொல்கிறேன், இப்போ திமுகவுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக ஒர்க் பண்ணாரா இல்லையா?
ஒர்க் பண்ணாரு சார்.
அப்புறம் நான் என்ன சொல்கிறேன், அவரோட பிரைம் என்னன்னா is a strategist.
S,
அதற்கு பிறகு தான் அரசியல்வாதி.
ஆமா.
ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பிரசாந்த் கிஷோர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அப்புறம் John Arokiasamy strategist, Nirmal Kumar strategist.
ஜான் ஆரோக்கியசாமி strategist. அவர் அரசியல்வாதி சார், அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கிடையாது சார். அவர் IT wing உடைய கோஆர்டினேட்டரா இருந்தவர் சார் ஏடிஎம்கேல.
அதுதான் சொல்கிறேன். அதெல்லாம் வந்து அவர் எந்த ஃபீல்டில் என்ன வேலை செய்திருக்காரு? ஐடி விங்குன்றதே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அனலிஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான். அது களத்தில் மக்களுக்கு சேவை செய்கிற டிபார்ட்மெண்ட் கிடையாது, ரைட்டா? கட்சிக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கிறது, அவ்வளோதான். இப்போது இந்த 4 முகம் தான் வெளியே தெரியுது அந்த கட்சியில். இந்த 4 பேரை மட்டும் நம்பி இருந்தார்னா கட்சி எந்த அளவுக்கு வளர்க்க முடியும்?
சார் ரசிகர்கள்னு ஒருத்தவங்க இருக்காங்களே கிரவுண்ட்ல, விஜய் வந்து கோயம்புத்தூருக்கு போனாலோ மதுரைக்கு போனாலோ கூட்டத்தை பாக்குறீங்களா சார்?
நான் என்ன சொல்றேன் தாமரை, அடையாளப்படுத்தக்கூடிய தலைவர்கள் யார், அதுதான் சொல்றேன்.
ஆனந்த் மட்டும் தான் நமக்கு தெரியுறாரு,
அதை தான் சொல்றேன். ஆனந்த் மட்டும்தான் நமக்கு தெரிகிறாரு, மற்றவங்க அதை தான் சொல்றேன்.
தெரியுற.
வெறும் ஸ்ட்ராட்டஜிஸ்டை நம்பி வந்து கட்சியை நம்ம பெரிய, இப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன சொல்லி கொடுப்பாங்க? அடுத்து கட்சி எப்படி ஜெயிக்கணும் இதுதானே, மக்களுக்கு எப்படி சேவை செய்யறதுன்னு யார் சொல்லி கொடுப்பா?
ஆமா, அரசியல்வாதி தான்.
புஸ்ஸி ஆனந்த் தான் சொல்லி கொடுக்கணும், கரெக்டா? மக்களுக்கு எந்தெந்த வகையில சேவை செய்யலாம், எல்லாருக்கும் எந்த வகையில நம்ம உழைக்கலாம், எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படலாம் மக்களுக்கு அப்படின்றத சொல்லி கொடுக்கறது கட்சியில் இருக்கிற அரசியல்வாதிகள்.
ம் ம் ம்
இவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன சொல்லியிருப்பாங்க, எப்படி ஜெயிக்கலாம், மக்களை எப்படி கவர்றது, மக்களுக்கு சேவை செய்யறது சொல்லி கொடுக்கறது கூட இருக்கிற அரசியல்வாதி, மக்களை எப்படி கவர்றதுன்னு சொல்லி கொடுக்குறது ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவ்வளோதான்.
ஓகே ஓகே. ஸ்ட்ராட்டஜிஸ்ட்
இப்போ அதை மட்டும் நம்பி இருந்தால் நீங்கள் ஆட்சி கட்டில் உட்கார முடியுமா? அது எவ்வளோ பெரிய கஷ்டம். அதுதான் சொல்கிறேன். இன்னைக்கு பாருங்க, இப்போ இந்த பிரசாந்த் கிஷோர் சொல்கிறாரு, இல்லை எனக்கு பீகார் தேர்தல் இருக்குது, நான் அதை பார்த்துக்கணும், நவம்பருக்கு மேலே வந்து நான் சொல்லி கொடுக்குறேன். யாருக்கு?
விஜய்க்கு.
ஆமாம், நவம்பருக்கு மேலே தமிழ்நாட்டு பிரச்சனையை இவர் சொல்லி கொடுத்து அவர் தமிழ்நாட்டில் ஜெயிக்கணும். இது வந்து போலி ஆயிடும்.
மிகப்பெரிய போலித்தனமாயிடும். இதை வந்து உணர்ந்துக்கணும், அவ்வளோதான். அவர் தனியாக நிற்கிறதோ கூட்டணியில் இருக்கிறதோ நமக்கு சந்தேகம் கிடையாது. தனியாக கூட நிற்கிட்டோம், ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் தனியாக நிற்கலாம்.
ஓகே.
ஆனால் உழைப்பு உழைப்பு உழைப்புனா மக்கள் சேவைக்கு வந்து நிற்கணும், அதுதான் முக்கியம்.
ம்.
நீங்கள் செலக்டடாக ஒரு பரந்தூர், ஒரு கள்ளக்குறிச்சி, ஒரு அஜித் மரணம், ஆமாம், இந்த மாதிரி செலக்டடாக இருந்து என்ன பிரயோஜனம்?
சிவகங்கை. விஜய் களத்திலே இருக்கணும்னு சொல்ல வரீங்க.
முழு நேரம் களத்தில் இருக்கணும் முதலமைச்சராக.
களத்துக்கு போறாரு சார், நடைபயணம் போறாரு.
அதை தான் சொல்கிறேன், நீ எலெக்ஷனுக்கு கரெக்டாக ஒரு 2 மாதம் 3 மாதம் முன்னாடி நம்ம இப்படி போனோம்னா நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சா முடியுமா? 234 தொகுதிகளுக்கும் அனுபவம் உள்ள ஆட்கள் தேவை. தேர்தலில் வந்து ஓட்டாக மாற்றுறதுக்கு அனுபவம், ஓட்டு கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் அந்த ஓட்டு வந்து வின்னிங் ட்ரெண்டுக்கு கிடைக்குமான்றது தான். கேம் ஸ்பாய்லராக கிடைச்சதுன்னா என்ன பிரயோஜனம்? அதுதான் முக்கியம்.
ஓகே.
அதுதான் இப்போ நம்ம வந்து விஜயை வந்து நம்ம சொல்கிறதே அதுதான். வேற என்ன, நீங்கள் ஃபீல்டில் இறங்கணும். ஃபீல்டில் இறங்கினா தான் செய்ய முடியும்.
ம்.
கடந்த கால அனுபவங்களை பார்க்குறோம். இன்றைக்கி சீமான் இருக்கார், 2016 1% ஓட்டு, அடுத்து 2016, 2019 வந்து 3.58, 2021 6.58, இப்போ 2024 8 புள்ளி சில்லற வந்துட்டார்.
5 8 புள்ளி.
இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்துடுச்சு.
அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா வந்துட்டாரு.
இப்போது அவரே களத்தில் நின்று போராடிட்டு இருக்கார்.
தினமும் களத்துல இருக்காரு சார் அவரு.
இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இவங்க நினைக்கிற மாதிரி நாளைக்கு நான் முதலமைச்சர் அப்படின்ற கனவுல அவர் கிடையாது. என்னுடைய சித்தாந்தம், என்னுடைய கொள்கை தனியாக நிற்கிறது. இன்னைக்குனால என்னைக்குனா மக்கள் மனசு மாறும், அன்னைக்கு நான் ஆட்சி கட்டில் வந்து உட்காருவேன், நான் இல்லைன்னா கூட என்னுடைய தலைமுறை வந்து உட்காரும் அப்படின்ற சித்தாந்தத்தில் அவர் போயிட்டு இருக்கார். தனி சித்தாந்தம்.
ஓகே. ம் ம்.
ஆனால் இவர் அப்படி கிடையாது. நாளைக்கு ஆட்சியை பிடிக்கணும்ன்ற எண்ணத்தில் இருக்கார், உடனடியாக ஆட்சியை பிடிக்கணுன்ற எண்ணத்தில் இருக்கார்.
ஓகே.
2024ஐயும் சந்திக்கல.
என் தலைமையில தான் கூட்டணிங்கிறாரு, நான் தான் முதல்வர் வேட்பாளருங்கிறாரு.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே பிப்ரவரியில், எப்போ போன பிப்ரவரியில் சொன்னார் எங்கள் தலைமையில் கூட்டணின்னு.
விஜயை நம்பி யார் சார் வருவாங்க? ஆமா,
இன்றைக்கி வரைக்கும் யார் போயிருக்கா?
யாரும் போல சார்.
நம்ம அதிமுக சொல்லிட்டு இருக்காங்க, அதிமுக மெகா கூட்டணி வைப்பாங்கன்னு. ஆனால் யாரும் போல யாரும் போலன்னு. அதை நம்பியாவது போன தடவை தேமுதிக வந்துச்சு, மற்ற சின்ன கட்சிகள் வந்துச்சு.
எஸ்டிபிஐ வந்தாங்க.
ஆமாம், எஸ்டிபிஐ வந்தாங்க. அப்புறம் இவர் நம்ம பூவை ஜெகன்னு கூட இருந்தார், எல்லாம் இருந்தாங்க. பிஜேபியை நம்பி ஒரு 4 கட்சி போச்சு. இன்னைக்கு வரைக்கும் 1.5 வருஷம் ஆகுது, விஜயை நம்பி யார் போயிருக்கா? இப்போ அந்த பக்கமும் நம்ம பார்க்கணும்ல. விஜய் கூட்டணி ஆட்சியில் பங்கு சொல்லிட்டே இருக்கார். இவங்களாவது ஆட்சியில் பங்கு சொல்ல, அவர் ஆட்சியிலையும் நான் பங்கு கொடுத்துறேன், எல்லாத்தையும் கொடுத்துறேன்றாரு.
விஜயை நம்பி யாருமே போல.
ஏன் போல?
ஏன்னா இதான் அவருடைய முதல் தேர்தல். அவர் என்ன பர்சன்டேஜ்னு இது கட்சிகளுக்கே தெரியாது.
இப்போ தெரியுதா? நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணுறோம், மாஸ் லீடர் அப்படி வந்துடும் இப்படி வந்துடும்னு. ஆனால் கட்சிகள் வந்து அந்த செயல்பாட்டை பார்க்கும்.
ஓகே.
அனுபவம் உள்ள கட்சிகள் வந்து இவர் வந்து வின்னிங் ட்ரெண்ட் இருக்குதா இல்லை போய் நிற்கலாமா, இந்த எண்ணெல்லாம் வரும். இன்னைக்கு வரைக்கும் எல்லா கட்சிகளும் யோசிச்சுட்டு தானே இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்போ அவர்கிட்ட போகல இல்லை, அப்போ அதையும் அவர் கன்சிடர் பண்ணணும்ல. இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம், இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரீசனபிள் கட்சி நம்மக்கிட்ட வரல.
ம். ஆமா, யாருமே வரல.
அப்போ அது மைனஸ் தானே அவருக்கு.
அப்போ அதை யோசிக்கணும்ல. அப்போ இது எல்லாத்தையும் கணக்கு போட்டாலும் சரி, விஜய் தனியாக நின்றாலும் சரி, சீமான் தனியாக நின்றாலும் சரி, திமுக அதிமுகவுக்கு களம் வந்து பயங்கர போட்டியாக இருக்கும்.
Okay sir. Sir அதே போல ஏடிஎம்கே பத்தி பேசுவோம் சார். எப்படி வந்து சாத்தான்குளம் அந்த லாக்அப் டெத் இஷ்யூவை திமுக வந்து ஒரு மிக தீவிரமாக ஒரு அரசியல் பண்ணாங்களோ அதே மாதிரியான ஒரு மிக தீவிரமான அரசியலை வந்து அதிமுக பண்ணல. ஒருவேளை ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்திருந்தா அஜித்குமார் வீட்டுக்கு நேரடியாக போயிருப்பார். எடப்பாடி நேரடியாக போகல. ஸோ வந்து போன்ல பேசிட்டாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் கெயின் பண்ண வேண்டிய விஷயத்தை அதிமுக கைவிட்டுருச்சுங்கிற ஒரு பார்வையை வந்து அரசியல் விமர்சகர்கள் வைக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து பொலிட்டிக்கல் கெயின் சம்மந்தமான விஷயமே கிடையாது. இது வந்து இப்போ சாத்தான்குளமோ இல்லைன்னா நீங்கள் பொள்ளாச்சியோ இல்லை ஸ்டெர்லைட்டோ இது போல் கடந்த காலங்களில் நம்ம தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கலைஞர் ஆட்சி இருக்கும்போது மாஞ்சோலையில் அந்த மாதிரி பிரச்சனைகளை விட இது என்னன்னா ரொம்ப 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 மோசமான பிரச்சனை.
மாஞ்சோலை
இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட காவல்துறையே, அங்கீகரிக்கப்பட்ட காவல்துறை கடத்தலில் ஈடுபட்டு கொலை செய்கிற விஷயம். இது கஸ்டடியல் டெத்து கூட கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப மோசமான டெத்து இது. இப்போ இதில் வந்து நீங்கள் அவங்க வீட்டில் போய் அரசியல் பண்ணணும்னு எடப்பாடிக்கு அவசியம் கிடையாது. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஃபோனில் பேசும்போதே அவங்க ஏன்னா வீட்டில் போய் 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 அவங்கள வந்து ரொம்ப இது பண்ணக்கூடாது.
சார், இதுவே திமுக வந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? லாஸ்ட் டைம் சாத்தான்குளம் நடந்தப்போ ஸ்டாலின் மறுநாள் அவங்க வீட்டுக்கு போனாரு. கட்சியில இருந்து 25 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்தாரு. திமுக கூட்டணி கட்சிகள் எந்த அளவுக்கு வந்து அரசாங்கத்தை நோக்கி பிரஷர் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். சோ அந்த நெருக்கடியை வந்து எடப்பாடி அவர்கள் திமுகவுக்கு கொடுத்திருக்க வேணாமா?
ஆமாம், இல்லை இடம் அதை தானே இப்போ கொடுக்குறாரு. நீதிமன்றம் கொடுக்குதுல்ல, நீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்குது யாரு? இவங்க கேஸ் போட்டிருக்காங்கல்ல, கேஸ் போட்டு அந்த வழக்கில் நீதிபதி என்னென்ன கேள்வி கேட்குறாரு மொத்தமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்குதா இல்லையா? அதே மாதிரி எல்லா இடத்துலையும் அந்த பதாகைகளை பிடிச்சி நிற்கிறாங்களா இல்லையா? ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் நிற்கிறாங்களா இல்லையா? அவ்வளோதான். அதாவது அந்த குடும்பத்தில் போய் தான் நம்ம பண்ணணும், அந்த குடும்பத்தில் போய் திருப்பி அவங்கள வந்து கிளறக்கூடாது அப்படின்றது தான், வேற எதுவும் கிடையாது அவருக்கு இன்னைக்கு.
ஓகே.
வேற மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் உண்மையை கொண்டு வரணுன்றதுக்காக எல்லா விதத்துலையும் வந்து அதிமுக பிரதானமாக எடுத்துன்னு போகுது.
ம் ம்.
இப்போ 7ஆம் தேதியிலேருந்து அவர் சுற்றுப்பயணம் போகிறார்.
ஆமா.
7ஆம் தேதியிலேருந்து அவர் போகும்போது பாருங்க, எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லுவார். மொத்த விஷயமும் எல்லா இடத்தையும் சரியாக ரீச் ஆகும்.
ம்.
அது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும்.
ஓகே.
என்ற இயற்கையாகவே திமுகவுக்கு வந்து இந்த தடவை காவல்துறையால் மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்தும்.
ம்.
ஏன்னா அந்த காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த மரணத்துக்கு அப்புறம் அவங்க எடுத்த ஸ்டெப்புங்க வந்து இப்போ இன்றைக்கி அந்த திருப்புவனம் அரசு மருத்துவர் என்ன சாட்சி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? எங்கள் ஆஸ்பத்திரி கொண்டு வந்தாங்க, இறந்துட்டாருன்னு சொல்லிட்டோம் நாங்கள், இறந்துட்டாரு, போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புங்க, மார்ச்சரிக்கு அனுப்புங்கன்னு சொல்கிறோம்.
தரு.
இல்லை இல்லை எங்களுக்கு மேலேருந்து உத்தரவு, நாங்கள் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு எங்கள் ஒப்புதல் இல்லாமல் எங்களை மீறி எடுத்துகிட்டு போனாங்க.
மதுரைக்கு கூட்டிட்டு போனாங்க.
ஆமாம், நேரம் ஃபஸ்ட்டு இங்கே எடுத்துட்டு போனாங்க சிவகங்கை, அதுக்கப்புறம் மதுரைக்கு.
மதுரை
அப்போது அவர் தெளிவாக சொல்கிறார், அரசு மருத்துவர் இப்போ வந்து சொல்கிறாருன்னா எதிர்கட்சி, நீதிமன்றம், அப்புறம் இவர்களெல்லாம் ஆதரவு இருந்ததால் தானே தைரியமாக வந்து சொல்கிறாரு. எவ்வளோ தைரியமாக வந்து சொல்கிறாரு, எங்களை மீறி தான் போயிருக்காங்கன்னு. அதே மாதிரி அந்த வீடியோ எடுத்த பையன் எவ்வளோ தைரியமாக சொல்கிறான்.
பாதுகாப்பு வேணும்னு டிஜிபிக்கு லெட்டர் எழுதியிருக்காரு.
டிஜிபி லெட்டர் எழுதி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துச்சு, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
எஸ்.எம். சுப்பிரமணியம் ஆர்டரில் போட்டிருந்தாரு, 3 நாளாக கொடுக்கல. அப்புறம் பப்ளிக் வந்த பிறகு எல்லாரும் எதிர்த்து சொன்ன பிறகு தான் பாதுகாப்பு கொடுக்கப்படுது. அப்போ எல்லா விதத்திலையும் மிளகாப்பொடி வந்து ஜெய்பீம் படத்தை பார்த்துட்டு நான் உள்ள உருக்குனதுன்னாரு முதலமைச்சர். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, படத்தை பார்த்து தான் மிளகா பொடி டெக்னிக்கெல்லாம் கற்றுக்குறாங்க போலீஸ்காரங்க. மிளகா பொடியை தூக்குது எந்த அளவு. இன்னைக்கு இப்போ என்னது, அந்த நிகிதா ஏன் கைது செய்யப்படவில்லை, நிகிதாவை ஏன் விசாரிக்கப்படவில்லை? அந்த புகார் கொடுத்த பெண்மணி, அவங்க மேலே ஏகப்பட்ட புகார்கள் இருக்குது, அவங்க எங்கே இருக்கிறாங்க? இதெல்லாம் கேள்வி கேட்டு தானே இருக்காரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உண்மையாக வந்துட்டு இருக்குது இந்த விஷயத்துல. அப்போ அது எல்லாத்தையும் எடப்பாடி பழனிசாமி கிளீனாக கேட்டிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் தெளிவாக என்னதுமா, போலி அரசியல் செய்ய விரும்பல நான். அவர் சொல்றது தான், நான் போலி அரசியல் செய்ய விரும்பல, எது மக்கள் பிரச்சனையோ அதை மட்டும் எடுத்து வைக்கிறேன், அதை மிகைப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படி ஓட்டு வாங்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்றார். அந்த 4.5 வருஷத்துல நம்ம பார்த்தோம்ல கடந்த காலங்களில் எப்படியெல்லாம் பண்ணாரு. பிஜேபி எதிராக கூட பெரிய அரசியல் அவர் பண்ணல, ஆனால் தமிழ்நாட்டுக்குரிய உரிமைகளை பெற்றுக் கொடுத்தார். ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் எவ்வளவு எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாங்க. அப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மாற்றி சுத்தமாக மத்திய அரசை நிறுத்தி வச்சிட்டாரா?
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அதை டெல்டாவை மாத்தினார்.
அதே மாதிரி தான் நீட்லேயே 7.5% கொடுத்து நிறுத்தி வச்சாரா இல்லையா? அது போல் எல்லா 11 மருத்துவக் கல்லூரிகள் எப்படி கேட்டு எப்படி வாங்கிட்டு வந்தார். சரி, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறதுக்கு அது என்ன செய்தார்? 2018 எவ்வளோ பெரிய அழுத்தம் கொடுத்து அதை அமைச்சாச்சு, தீர்ப்பு வந்த பிறகு செய்தாரா இல்லையா? அதனால் இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் அவர் வந்து அந்தந்த கட்டத்தில் செய்தார்.
ஓகே,
அதனால தான் 75 இடத்துல ஜெயிச்சார். 2021 தேர்தலில் அந்த கூட்டணி 75 இடத்துல ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து இவர் செய்த சாதனைகள் அமைதியாக.
75 இடங்கள்ல ஜெயிச்சது.
அதனால ஸ்டாலினுக்கு தெரியும் இந்த தடவை களம் வந்து பெரிய போட்டியாக இருக்கும் அப்படின்னு தெரியும்.
ஓகே சார்,
அதை வச்சு தான் அவர் சொல்றாரு, இன்னும் கட்சிகள் எங்கள் கூட்டணி வர இருக்குது.
யார் சார் வருவாங்க அப்படி?
பலமான கூட்டணி தானே இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ எப்படி எங்கள் கட்சி கூட்டணியில் வரப்போகுதுன்னு?
பாமக சொல்றாரா, தேமுதிக சொல்றாரா?
அவர் எந்த கட்சி சொன்னாலும் சரி, அதாவது அவர் கட்சியை சொல்கிறாரா இல்லை கட்சியில் இருக்கிற கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கிறாரான்னு தெரியல.
ஓகே
நீங்கள் வந்து எனக்கு இவ்வளோ சீட்டு கூட அவ்வளோ சீட்டு கொடுன்னு கேட்டுன்னு இருக்கிறீங்க, அதனால் உங்கள் சீட்டு வந்து நம்ம வெற்றியே டவுட்டில் இருக்குது, இதில் வேற நீங்கள் இவ்வளோ சீட்டு அவ்வளோ சீட்டுன்றீங்க, நாங்கள் வெளி கட்சியை கூட நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்ல விரும்புகிறாரா?
ஓகே சார். அந்த சார் வர 7ஆம் தேதியிலிருந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு மக்கள் யாத்திரையாக போறாரு. குறிப்பாக இது எப்படி வந்து அரசியல் களத்துல வந்து தமிழ்நாடு வந்து பல்வேறு பாத யாத்திரையெல்லாம் பார்த்திருக்கு, பல்வேறு யாத்திரைகளை பார்த்திருக்காரு. எடப்பாடியார் யாத்திரை எந்த அளவுக்கு வித்தியாசமா இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, எடப்பாடியார் பொறுத்த வரைக்கும் இப்போ என்னென்னா ஒவ்வொரு முறையும் வந்து 85 மாவட்டத்திலையும் விலைவாசி ஏற்றம்னாலும் சரி, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனாலும் சரி, போதை கடத்தல்னாலும் சரி, கள்ளச்சாராய பிரச்சனைனாலும் சரி, எல்லா இடத்துலையும் 85 மாவட்டத்திலையும் மாவட்ட செயலாளர் தலைமையில் அங்கங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க.
ஆர்ப்பாட்டம்
ஒவ்வொரு தடவையும் பார்த்துருக்குறோம்.
ஓகே
நம்ம மீடியாங்களில் பெரிய அளவில் அதை எக்ஸ்போஸ் பண்ணாமல், அது நமக்கு தெரியும் மீடியா எந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அது நமக்கு தெரியும். ஆனால் அவங்க செய்தாங்க.
ஓகே
இந்த முறை என்ன செய்கிறாருன்னா நேரடியாக மக்கள் மத்தியில் போய் நம்ம இதை சொல்லணும்.
ஓகே.
அவருக்கு ஒரு எண்ணம்,
மக்கள் மத்தியில திமுக அம்பலப்படுத்துவாருங்கிறீங்க.
கண்டிப்பாக அம்பலப்படுத்துவார். ஒவ்வொரு முறையும் சட்டமன்றம் நடக்கும் போதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களே, எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு பதில் சொல்றதுக்கு அங்கே சட்டமன்றத்தில் யார் இருந்தா? அதாவது ஒரு தரமான பதில் இருந்திருக்குதா?
எடப்பாடியார் பேசினா லைவை புடுங்கிடுறாங்க,
லைவை பிடிங்கிறது ஒரு பக்கம், அந்த கேள்வியே தெரியாமல் பதில் மட்டும்தான் வரும். ஆளுங்கட்சி தரப்புலேருந்து எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வி வந்து ஆடியோ கூட வராது, பதில் மட்டும் வரும். எந்த கேள்விக்கு இந்த பதில் அமைச்சர் சொல்கிறாங்கன்னு தெரியாது பார்க்குற மக்களுக்கு. அந்த மாதிரி இருட்டடிப்பு செய்யப்பட்டது சட்டமன்றத்திலேயே நம்ம பார்த்தோம். இத்தனைக்கும் அவங்க தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருந்தாங்க, சட்டமன்றம் வந்து வருஷத்துக்கு 100 நாள் நடக்கும், லைவ் பண்ணுவோம், மற்ற மாநிலத்தில் நடக்கிற மாதிரி பாராளுமன்றத்தில் நடக்கிற மாதிரி லைவ் பண்ணுவோம்.
நாங்க லைவ் பண்ணுவோம்.
நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் பண்ணல. அப்போ சட்டமன்றத்தில் அதை மீறி அவர் காட்டும் போது நம்ம பார்க்குறோம்ல எந்த அளவுக்கு பேசுகிறார் சப்ஜெக்ட் வைஸாக நம்ம பார்க்குறோம்ல. அப்படி இருக்கும்போது அதை எக்ஸ்போஸ் பண்ணுற இடத்துல எடப்பாடி இருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த பாத யாத்திரையில் அதை எக்ஸ்போஸ் பண்ணுவார்.
சார் ரொம்ப நன்றி சார். குறிப்பாக விஜயை பொறுத்த வரைக்கும், விஜய் வந்து 2026 பொறுத்த வரைக்கும் கேம் ஸ்பாயிலரா இருப்பாரு. திமுகவுடைய கோர் ஓட் பேங்கான சிறுபான்மையினர் பட்டியலின மக்கள் ஓட்டுல இருந்து ஒரு குறைந்த அளவுல ஷேர் வந்து விஜய்க்கு போக வாய்ப்பு இருக்கு. விஜய் தனித்து போட்டிங்கிறதுல இப்போ வரைக்கும் உறுதியா இருக்காருன்னு நீங்க சொல்றீங்க. அதே போல வந்து எடப்பாடியார் அவர்கள் அந்த மக்கள் யாத்திரையில திமுகவை ரொம்ப காட்டமான விமர்சனம் பண்ணுவாரு, திமுக அம்பலப்படுத்துவார்னு சொல்றீங்க. வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் அரசியல் கிழமை என்பது ரொம்ப பரபரப்பாக தான் இருக்கும்.
ஆமாம்,
மீண்டும் சந்திக்கலாம் சார். நேரில் வந்து கொடுத்து பேசி நமக்கு நன்றி pon wilson சார்.
நன்றி.